பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் வந்து பாஜகவிற்கு பினாமியாக இருந்து பாஜகவுடைய ஐயாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்தை அவங்க கிட்ட கொடுத்து வச்சு அந்த ஐயாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்துல இன்னைக்கு அதிகப்படியாக சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்க. அவங்க குவிச்சு வச்ச சொத்துக்கள்லாம் எங்களுக்கு தெரியாது. அவங்க வசிக்கக்கூடிய அந்த வேப்பம்பட்டு திருநின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. அந்த தகவலின் அடிப்படையில எமது தமிழர் முன்னேற்ற படை ஒரு வருடமாக மாலினி ஜெயச்சந்திரன் கருப்பு பணத்தில் வாங்கப்பட்ட சொத்துக்களை எங்கெங்க வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்கன்ற அந்த டீட்டெயில நாங்க கலெக்ட் பண்ணி இன்னைக்கு ஐநூறு பத்திரங்கள், அதாவது ஒரு பத்திரம் ரெண்டு பத்திரம் ஐம்பது பத்திரம்னு கிடையாது, சுமார் ஐ ஐநூறு பத்திரங்களை வந்து நாங்க என்னுடைய பெயர்ல ஆன்லைன்ல நாங்க எஸ்ஆர்ஓ அலுவலகத்துல அப்ளை பண்ணி அந்த பத்திரங்களை வாங்கி இன்னையோட சேர்த்து பத்தாவது முறையா இன்னைக்கு வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு இயக்குனர் அலுவலகத்துல வந்து நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம். நான் புகார் கொடுத்து பத்து முறை இன்னையோட சேர்த்து பத்து முறை உரிய ஆவணங்களை ஒப்படைச்சிருக்கிறேன். ஏற்கனவே ஐநூறு பத்திரங்களை ஒப்படைச்சு ஒன்பது முறை புகார் கொடுத்திருக்கிறோம் இந்த இன்கம் டேக்ஸ் அலுவலகத்துல. இன்னைக்கு பத்தாவது முறையா சில ஆவணங்கள் எல்லாம் நாங்க வந்து கலெக்ட் பண்ணி கூடிய அதிகாரிகளை நான் கேட்கிறேன். அதே போல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை, அதாவது இடி அதிகாரிகளை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உரிய ஆதாரத்தோட ஐநூறு பத்திரங்களோட இன்னைக்கு புகார் கொடுத்து இன்னைக்கு ஒப்படைச்சிருக்கிறேன். உங்களுடைய இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் எந்த ஒரு உரிய நடவடிக்கை கூட பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் மேல வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்காம இன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுல மூல முடுக்கெல்லாம் எங்கேயாவது எந்த ஆதாரமும் இருக்காது. ஏதாவது அரசியல் உள்நோக்கத்திற்காக, அரசியல் பழி வாங்கறதுக்காக ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவா இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வீட்டுல, கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சில நபர்கள் வீட்டுல, எம்எல்ஏ வீட்டுல, எம்பிஸ் வீட்டுல, அமைச்சர்கள் வீட்டுல வந்து இன்னைக்கு தேவையில்லாம சும்மா தமிழ்நாட்டுல வந்து ஜோக் காமிக்கணும்னு இன்னைக்கு இந்த இன்கம் டேக்ஸ் அலுவலகத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இடி பேசிட்டு இருக்கேன். எனக்கு எந்த பயம் கிடையாது. ஏன்னா என் வீட்டுல ரைடு பண்ண வேண்டிய சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க நேர்மையா நாங்க எளிமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆளுங்கட்சியை வந்து பழி வாங்கணும், திமுக அரசாங்கத்தை வந்து திட்டமிட்டு பழி வாங்கணும், அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய நல்ல பெயரை கெடுக்கணும், அந்த கட்சி ஊழல் கட்சி, ஊழல் கட்சி, லஞ்சம் வாங்குற கட்சி அப்படின்னு நீங்களா வந்து ஒரு விஷயத்த சித்தரிச்சு எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம ஒன்றிய அரசாங்கம் மோடி தலைமையிலான இந்த பாஜக கட்சி உங்கள் உங்களுடைய சுய லாபத்திற்கு சுயநலத்திற்காக இன்னைக்கு இந்த இன்கம் டாக்ஸ் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை உங்களுடைய பாஜக கட்சியுடைய மாவட்ட செயலாளர் போலவும் உங்களுக்கு ஆதரவா இருக்க இருப்பது போலவும் இடி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர் போல அவங்கள ஒரு அமைப்பு தன்னிச்சையா செயல்பட விடாம இன்னைக்கு நீங்க ரவுடிசம் போல எதையாவது பழி வாங்கணும் அப்படின்னா ஆளுங்கட்சியை இந்த இந்த இன்கம் டாக்ஸ் அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரிகளை அனுப்பிச்சோம், இடி அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரிகளை அனுப்பிச்சு திட்டமிட்டு நீங்க நீங்க ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு பொண்ணு, நான் பதினேழு வயசுல இருந்து இன்னைக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது, நான் இயக்கம் ஆரம்பிச்சு என்னோட தமிழர் முன்னேற்ற படை கட்சி சார்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஐயாயிரம் கோடி கருப்பு பணத்துல வந்து இன்னைக்கு அங்கங்க வந்து சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்கன்ற ஆதாரபூர்வமா இன்னைக்கு நான் வருமான வரித்துறை அலுவலகத்துல நான் இன்னைக்கு புகார் கொடுத்திருக்கிறேன். பத்தாவது முறையா புகார் கொடுத்திருக்கிறேன். இங்கேயே நிக்கிறேன் நானு. உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தா உங்களுக்கு வந்து நீங்க சரியான நீங்க வந்து நீங்க நேர்மையான அதிகாரியா நீங்க வந்து செயல்படுறீங்க, மக்களுடைய வரி பணத்துலதான் நீங்க சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு நீங்க உண்மையா இருந்தா, இல்ல நான் பாஜகவுக்கு நான் அடிமையா இருக்கிறேன், நான் பாஜகவுடைய மோடி ஒன்றிய ஒன்றிய அரசாங்கத்துக்கு நாங்க வந்து மாவட்ட செயலாளர், இல்ல நாங்க அதுக்கும் மேல நாங்க ரவுடியா இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து இந்த புகார் நடவடிக்கை எடுக்காதீங்க. இல்ல நாங்க நேர்மையான அதிகாரி, நாங்க நேர்மையா நாங்க செயல்படுறோம்னா நான் கொடுத்திருக்கிற இந்த பத்து புகாருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் அடிப்படை விசாரணை கூட ஏன் மேற்கொள்ளல? ஏற்கனவே ஒன்பதாவது முறையா நான் புகார் கொடுக்க வரும்போது நான் தலைமை இயக்குனர் வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு தலைமை இயக்குனரை நேரா சந்திக்கிறேன். அவர்கிட்ட நான் ஆர்கியூமெண்ட் பண்றேன். ஐயா நீங்க வந்து நான் கொடுத்திருக்கிற புகார் எல்லாமே வந்து பிளாக் மணி, அது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாது, சும்மா நூறு கோடி இருநூறு கோடி கிடையாது, ஐயாயிரம் கோடி மதிப்பிலான சொத்தை வந்து இந்த லேடி சாதாரண ஒரு எல்என்சி ஏஜென்ட் இந்த லேடி பாஜக கட்சிக்கு திட்டமிட்டு இது பினாமியா செயல்படுது. இதை நான் கண்டுபிடிச்சன்றதுக்காகவே என் கணவரை வந்து தாக்குனாங்க பாஜக கட்சிக்காரங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எனக்கும் பாதுகாப்பு இல்ல. நாங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருக்குறோம், நீங்க நடவடிக்கை எடுக்காம நீங்க அமைதியா இருக்கிறீங்கன்னா அப்ப நான் வந்து புகார் கொடுக்கறதுக்கு என்ன உங்க அலுவலக வாயில நான் வந்து போராட்டம் பண்ணுவேன், இல்ல முற்றுகையிடுவேன்றதை தவிர எனக்கு வேற எதுவும் இல்ல ஜனநாயக நாட்டை அப்படின்னு சொன்னேன். இல்ல நான் நீதிமன்றத்துக்கு போறேன் அப்படின்னு நான் சொன்னதுக்கு அந்த சீஃப் டைரக்டர் பக்கத்துல ஒரு அம்மா உட்கார்ந்து இருந்தாங்க. அதாவது இப்ப இல்ல, நான் போன முறை நான் சொன்னேன், அம்மா அவங்க வந்து பாஜக கட்சியில மாநில மகளிர் அணி பொருளாளரா இருக்காங்க, அவங்க bjp பார்ட்டியில இருக்கிறாங்கம்மா அப்படின்னு. அப்ப அந்த அம்மா அந்த லேடி சொல்றாங்க, அவங்க பொறுப்புல இருக்காங்க, அவங்க வந்து சீஃப் டைரக்டருக்கு கீழே இருக்கிறவங்க ஏதோ, ஆனா என்ன போஸ்டிங் தெரியல, அன்யூனிஃபார்ம்ல இருந்தாங்க. அந்த அம்மா சொல்லுது, ரூலிங் பார்ட்டியில இருக்காங்க, சென்ட்ரல்ல bjp அப்படிலாம் வந்து நீங்க சொன்னவனெல்லாம் போயெல்லாம் வந்து அவங்கள வந்து தொற்ற முடியாது அப்படின்னு. இப்ப சொன்ன உடனே நான் தொற்ற சொல்ல, நான் வந்து ஒரு வருஷமா நான் வந்து என்னோட சொந்த உழைப்புல நாங்க எங்களுடைய பணத்துல நாங்க கண்டுபிடிச்சி நாங்க வந்து இந்த போல வந்து அரசாங்க சொத்தை வந்து இந்த மாதிரி கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க. கருப்பு பணம், அதாவது சாதாரண ஒரு எல்ஐசி ஏஜென்ட் அந்த மாலினி ஜெயச்சந்திரன் பாஜக கட்சியில சேர்ந்த ஆறு வருஷத்துல மணல் திருடிட்டு இருந்த ஒரு பொம்பளை, அதுக்குன்னு எந்த ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது, அவங்களுக்கு எந்த ஒரு சொத்தும் கிடையாது. அவங்க அவ்வளவு பெரிய காலேஜை கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க அப்ப நாங்க விசாரிச்சதுல, நாங்க ஆய்வு செஞ்சதுல இவங்க பாஜகவுக்கு பினாமியா இருக்கிறாங்க. அதுவும் இப்ப நாங்க கண்டுபிடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா வந்து annamalai யுடைய சொத்து, அம்மா vanthi srinivasan அவங்களுடைய சொத்து, அதுக்கப்புறம் வந்து நிர்மலா சீதாராமன் அவங்க பேரெல்லாம் சொத்துக்கள் எல்லாம் கூட வந்து வாங்கி இந்த இந்த பணத்துல வாங்கி வச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் வந்து அவங்க இன்னும் நிறைய சொத்துக்கள், இன்னும் அதிகப்படியா இன்னும் வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல வந்து சொத்துக்கள் வந்து வாங்கி குவிச்சிருக்காங்க தகவல் வந்திருக்கு. அதையும் நாங்க சேகரிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பத்தாவது முறையா இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தை நான் புகார் கொடுத்திருக்கிறேன். இந்த இன்கம் டேக்ஸ் அலுவலகம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க இந்த பாஜக கட்சியுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க வருமான வரித்துறை அலுவலகத்தை அடுத்த கட்டமா போராட்ட முற்றுகையிட்டு பூட்டு போட்டும் போராட்டத்தை எமது தலைமையில முன்னெடுப்போம்ன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
எதனால நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? மேல இவ்வளவு புகார் கொடுத்து ஒரு வருஷமா கம்ப்ளைண்ட் பண்றீங்க. சாதாரணமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே உடனே ஆக்ஷன் எடுக்கணும். ஒன் இயரா வந்து இன்கம் டேக்ஸும் எடுக்கல, இடியும் எடுக்கலன்னா என்ன காரணம்?
அதுதான் பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர். ரெண்டாவது நான் ஒன்பதாவது முறையா புகார் கொடுக்குறப்ப அப்ப சீஃப் டைரக்டர் பக்கத்துல ஒரு அம்மா உட்கார்ந்துட்டு இருக்கிற அம்மா, அப்ப இவங்க எந்த அடிப்படையில எந்த காரணத்துல அப்படி சொல்றாங்க? அப்ப உங்க கட்சி ஊழல் கட்சி. நான் தொடர்ந்து சொல்றேன், பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுறதுக்கோ லஞ்சம் ஊழல் குறித்து பேசுறதுக்கோ பாஜக கட்சிக்கு துளி அளவு கூட தகுதியும் கிடையாது, அவங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை இதுவும் கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களே ஊழல் செஞ்சிருக்காங்க, அவங்களும் லஞ்சத்தை வாங்குறாங்க. அவங்களோட கட்சியில இன்னைக்கு கூட பாருங்க, இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து துரிதமா வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா vanthi srinivasan அம்மா வந்து பெப்பர் ஸ்ப்ரே கொடுக்கணும்ன்றாங்க. இன்னொரு ஒரு அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு துப்பாக்கி கொடுக்கணும், நாங்க துப்பாக்கி நாங்க சுட ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் வேணா தமிழிசை சவுந்தரராஜன் அம்மாவுக்கு நானே துப்பாக்கி வழங்குறேன். எவ்வளவு துப்பாக்கி வேணும் உங்க bjp யில இருக்கக்கூடிய மகளிர் அணிக்கு நானே வழங்குறேன். நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட அவர்கிட்ட வந்து பர்சனலா நான் வந்து அவரை பார்த்து, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா சொல்றாங்க, அதனால உடனடியா பாஜக இருக்கக்கூடிய மகளிர் அணிக்கு மட்டும் நீங்க வந்து எனக்கு துப்பாக்கி வழங்குங்கன்னு ஐயா கிட்ட போய் நான் முறையிட்டு நான் வாங்கி கொடுக்குறேன். ஆனா ஒரு கண்டிஷன், தமிழிசை சவுந்தரராஜன் அம்மாவுக்கும் அந்த பாஜக இருக்கக்கூடிய மகளிர் அணிக்கும் அந்த துப்பாக்கி நான் உங்ககிட்ட வாங்கி கையில கொடுத்த உடனே முதல் ஆளா ஒருத்தரை சுடணும் நீங்க.
உங்க சவுந்தரராஜன் அம்மாவுக்கும் பாஜக கட்சியை சேர்ந்த மகளிர் அணிக்கும் நடிகை குஷ்பு அவர்களுக்கும் இந்த நேரத்துல வேண்டுகோள் விடுக்கிறேன். அதே போல ஆஹ் குஷ்பு அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து நேற்று வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க கோயம்புத்தூர்ல. நடிகை குஷ்பு வந்து தொடர்ச்சியா நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷமா எதிர்த்து அவங்களுக்கு எதிராக நிறைய போராட்டம் பண்ணியிருக்கேன். குஷ்புவோடைய வீடை கூட நான் முற்றுகையிட்டு இருக்கேன். எதுக்காக தெரியுங்களா? நடிகை குஷ்புவோடைய அவங்களுடைய குணாதிசயம் என்னன்னா, ஒரு திரைப்படத்துல எடுக்கிறாங்கன்னா அந்த திரைப்படத்துல அந்த திரைப்படம் எடுக்கிற அந்த ஓனர், அதான் அந்த டைரக்டர் கொடுக்குற பணத்துக்காக அந்த அம்மா அவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கேத்த மாதிரி நடிப்பாங்க. அவங்களோட குணாதிசயத்தை மாத்துவாங்க. அவங்க கேரக்டர் என்னன்னு அந்த படத்துல தெரிஞ்சிடும். அதே போல அந்த சினிமா போலவே அவங்க அரசியல நினைச்சுக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு கொள்கை, வருஷத்துக்கு ஒரு கட்சின்னு அவங்க தன்னுடைய கொள்கை கட்சியையும் தன்னுடைய கொள்கையும் தொடர்ச்சியா மாத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஜெயா டிவில நெறியாளரா இருக்கும் போது நான் அவங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்கிறேன். அவங்க வந்து ஆஹ் திமுக கட்சியில இருக்கும் போது அவங்களை எதிர்த்து நான் போராட்டம் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல இருந்தாங்க, இப்ப வந்து bjp ல இருக்கிறாங்க. ஒரு சில வருஷத்துங்களுக்கு முன்பாக ஐயா டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய புகைப்படத்தோட இந்த நடிகை குஷ்புடைய புகைப்படத்தையும் வல்கரா சித்தரிச்சு எல்லா சமூக வலைதளத்திலேயே வந்து பரப்புனாங்க. அந்த பரப்புனவங்க யாருன்னு தெரியுமா நடிகை குஷ்பு அவர்களுக்கு? இப்ப எந்த கேங்கு கூட நின்னு நீங்க வந்து பெண்களுக்கு எதிராக நீங்க குரல் கொடுத்து நீங்க போராடிட்டு இருக்கீங்க, அந்த பாஜக கட்சிக்காரன் தான் உங்களையும் ஐயா கலைஞர் அவர்களுடைய புகைப்படத்தையும் தவறா சித்தரிச்சு போட்டாங்க. அந்த ஆர் எஸ் எஸ் கட்சிக்காரங்க தான் உங்களுடைய புகைப்படத்தையும் ஐயா கலைஞர் அவர்கள் சித்தரிச்சு பேசினாங்க. நீங்க அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க வந்து போராட்டம் பண்ண வரல. இப்ப வந்து உங்க கட்சியிலேயே அந்த கே டி ராகவன் பாலியல் ஜல்சா பார்ட்டி அந்த ஆளை எதிர்த்து நீங்க ஏன் போராட்டம் பண்ணல? இப்ப அந்த ஆளை கட்சியை விட்டு நீக்கினாங்க, இப்ப கட்சியில மறுபடியும் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப உங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, உங்களுக்குள்ள உங்க கட்சிக்குள்ள பாலியல் ஜல்சா பார்ட்டி எத்தனை பேர் இருந்தாலும் அவங்கள பாதுகாக்கிறீங்க, அவங்கள வந்து ஒத்து ஊதுறீங்க. வெளியில நடக்கிற பிரச்சனைக்கு மட்டும் வந்து நீங்க வந்து களத்துல நின்று போராடுறீங்க. ஒரு விஷயம் ஒரு நடந்த ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அரசாங்கம் வந்து இந்த இடத்துல இந்த பொண்ணு இந்த தேதி இந்த இந்த தேதியில இந்த நைட்ல இந்த இந்த டைம்ல தான் வந்து பாலியல் ரீதியா தாக்குதல் நடத்த போறான்னு அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு முன்னெச்சரிக்கை தெரியுமா? இப்ப கே டி ராகவன் ஒரு வீடியோல பேசினாரு. அப்ப கே டி ராகவன் ஒரு பொண்ணுக்கு ஒரு பெண்ணுகிட்ட வந்து பாலியல் ரீதியா ஒரு ஒரு விஷயத்த வந்து அசிங்கமான சீண்டல் வந்து அவர் பண்றாருன்னு அரசாங்கத்துக்கு முன்னெச்சரிக்கையா தெரிஞ்சதுன்னா எப்பயோ வந்து என்கவுண்டர் பண்ணிருப்பாங்க கே டி ராகவனை. அப்ப தெரியாதுல யாருக்கும் முன்னெச்சரிக்கை இந்த விஷயம் நடக்குதுன்னு. இந்த கோவை மா அந்த கல்லூரி மாணவி சம்பவத்துல மூணு பேர் மட்டும் குற்றவாளியே கிடையாது. அது அப்ப அந்த நேரத்துல அந்த இடத்துல சுயநலத்துக்காக அவனுடைய காம இச்சைக்காக அந்த குழந்தைய பயன்படுத்தி அந்த மாணவியை பயன்படுத்தி அந்த நேரத்துல அந்த இடத்துல அழைச்சிட்டு போனா அந்த ஆளுதான் ஏன் ஒன் குற்றவாளி. அப்ப தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இந்த நேரத்துல நான் தமிழர் முன்னேற்ற படை கோரிக்கை வைக்கிறேன்.
ஏ ஒன் குற்றவாளியா அந்த குழந்தைய அந்த அந்த மாணவி அழைச்சிட்டு போன அந்த நபரை ஏ ஒன் குற்றவாளியா அறிவிச்சு அவன் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். மீதி மூணு பேரை வந்து தமிழ்நாடு அரசு துரிதமா செயல்பட்டு, நீங்க முட்டைக்கு கீழே சுட்டீங்க, ஆனா காவல்துறை வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி மேல தூக்கி சுட்டிருந்தா கொஞ்சம் அந்த குழந்தைக்கும் நீதி கிடைச்சிருக்கும், தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கும் நீதி கிடைச்சிருக்கும். அப்படியே சுட்டிருந்தா கூட அதை வச்சு அரசியல் செய்யறதுக்கும் சில பெண்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு அரசு இதுல ஏ ஒன் குற்ற குற்றவாளியா அந்த பொண்ணை அழைச்சிட்டு போன அந்த பெண்ணை அந்த அந்த நபர் மேலேயும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவனே கைது பண்ணி ஒரு சிறையில் அடைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நடிகர் விஜய் அவர்களுடைய தலைமையிலான அந்த தெரிஞ்ச ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடிகர் விஜய் அவர்கள் பேசுறதை விட, நடிகர் விஜய்க்கு உள்ள ஆதங்கத்தை விட அங்க இருக்கக்கூடிய சில துண்டு போட்ட சில அண்ணன்மார்கள் தான் அதிகமா பேசினாங்க. ஆஹ் அதாவது அந்த பொதுக்குழு கூட்டத்துல சில விஷயங்கள்லாம் கருத்துக்கள் கருத்துக்கள் விமர்சனங்கள்ன்ற போர்வையில அவங்க வச்சாங்க. கரூர் சம்பவத்துல அந்த நாற்பத்தோரு பேர் வந்து மரணம் அடைஞ்சாங்க. அந்த இன்சிடென்ட், அந்த சம்பவம் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் தவெகவுடைய கூட்டமும் நடந்திருக்காது, தவெக அடுத்து அடுத்து நடத்தக்கூடிய அரசியல் கட்சி மீட்டிங்கும் நடந்திருக்காது, தவெக கட்சியோட தலைவர் விஜயும் இருந்திருக்க மாட்டாரு. ஏன்னா அந்த அம்மா அந்த இன்சிடென்ட் நடந்த அந்த ஏரியா பார்டரை விட்டு தாண்ட தாண்ட விட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சர்வாதிகார ஆட்சி நடத்தினாங்க, உள்ள தூக்கி வச்சு நுங்கு நுங்கு நுங்கி இருப்பாங்க. திமுக கட்சியும் தமிழ்நாடு அரசும் அரசும் ஜனநாயக அமைப்புன்றதுனாலதான் இன்னைக்கு திரும்ப திரும்ப அவங்கள பேச விட்டு பேச விட்டு அவங்க வந்து அமைதியா அழகு பாக்குறாங்களே தவிர, தொடர்ச்சியா வந்து திமுக கட்சியும் தமிழ்நாடு அரசும் ரவுடி போல செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒரு ரவுடி கட்சியா இருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் நீலாங்கரையில ஒரு மர்மமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு பாருங்க நடிகர் விஜய். அந்த மர்மத்தெல்லாம் இப்ப உடைச்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சத்துல அவங்க வந்து தெரிவிச்சிருப்பாங்க. இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணையில வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்களும் அதான் எதிர்பார்க்கிறோம். சிபிஐ விசாரணையில இன்னைக்கு யாரால அந்த நாற்பத்தோரு உயிர்கள் வந்து மரணம் அடைஞ்சாங்க, எதனால மரணம் அடைஞ்சாங்க, யார் மீது தவறு அப்படின்றத புட்டு புட்டு வைக்க போறாங்க. அப்ப நாட்டு மக்கள் வந்து விஜய்க்கு எதிராக திரும்ப போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடிகர் விஜய் ஒண்ணு அவரு ஃபாரின் ட்ரிப்புக்கு ஃபாரின் ஓடி போக போறாரு, அப்படி இல்லையா மீண்டும் சினிமா துறையை நோக்கி போக போறாரு. இதுதான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் நடிகர் விஜய்க்கு பாடத்தை புகட்ட போறாங்க.
கடைசியா என்னதான் சொன்னாங்க அவங்க? அது பத்து தான் கொடுத்துருக்கேன், இத்தனை ரெஸ்பான்ஸ் இல்லை, என்னதான் சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து நாங்க வந்து குடுக்குற புகாருக்கு வந்து ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. அவங்க சிஸ்டத்துல அன்னைக்கு ஏற்கனவே அடிச்சு காமிச்சாங்க. என்னுடைய நேம் போட்ட உடனே அந்த கம்ப்ளைண்டோடைய ஒரு சீரியல் நம்பர் கொடுக்குறாங்க. விசாரணைக்கு தனியா ஒரு டீம் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு காவலா ஒரு ஆய்வாளர் தலைமையிலான ஒரு விசாரணை குழுவை வந்து அவங்க வந்து ஆர விசாரணை குழுவை வந்து அவங்க அமைச்சிருக்கிறாங்க. அந்த விசாரணை குழு வந்து அவங்க எப்ப அவங்களுக்கு எப்ப வந்து எப்படி சொல்றது, அவங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ, அவங்களுக்கு எப்ப வந்து விசாரணைக்கணும்னு விசாரணை விசாரிக்கணும்னு தோணுதோ, இல்ல எப்ப அவங்களுக்கு மோடிஜி வந்து விசாரிங்க அப்படின்னு அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரோ அப்பதான் அவங்க விசாரிப்பாங்க போல இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்கேயாவது இடி ரைடு விட்டுருக்கிறான், எங்கேயாவது ஐடி ஆபீஸ்ல இருந்து வந்து எங்கேயாவது ரைடு விட்டுன்னு இருக்காங்க. கண்ணு முன்னு தெரியாது, யாருமே தெரியாது. அவங்களாம் தொழிலதிபர் ஆனா என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு எல்லாம் இவ்வளவு பணம் இருக்குதா என்னன்னு தெரியாது. அவங்க கிட்ட எதுவுமே அஞ்சு பைசா பணமே இருக்காது. விவசாயிங்க கிட்ட கூட ரைட்ல விட்டுக்கிறாங்க. ஆனா நாங்க இந்த வாசல்லயே நின்னு நிறைய பேட்டி கொடுத்துருக்கிறேன். நாங்க வந்து ஐநூறுக்கு மேல பத்திரங்களை வந்து நாங்களே கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம். நீங்க வந்து தனிப்பட்ட முறையில எந்த ஆவணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலையே கிடையாது. அந்த ஆவணங்களை எடுத்துட்டு போயிட்டு நேரா வேப்பம்பட்டில இருக்கக்கூடிய அந்த மாலினி வீட்டு வாசல்ல நின்னு இந்த பணம் உங்களுக்கு யாரு கொடுத்தாங்க, இந்த சொத்து வாங்குறதுக்கு உங்களுக்கு பணம் எங்க இருந்து கிடைச்சது அப்படின்ற ஒரு கேள்வியை மட்டும் முன்வைங்கன்னா நான் எங்க கிட்ட வரப்பெல்லாம் முறையிடுறேன். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாங்களே கண்ணே நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நான் நீதிமன்றத்துக்கு போவேன் அந்த ஆவணங்களை எடுத்துட்டு. அப்படி இல்லையா மக்கள் மன்றத்துல ஜனநாயக வழியில இந்த அலுவலகத்தையும் இடி அலுவலகத்தையும் கூட்டு போன போராட்டத்துல மிக விரைவில் முன்னெடுப்போம்.